பிரியமானவர்களே, கடந்த பாடத்தில் பழைய ஏற்பாட்டு சட்டத்தின் மூலமாக பாவ நிவர்த்தி, பாவ மன்னிப்பு இருந்ததென்றால், புதிய ஏற்பாட்டில் இயேசு எதை நிவர்த்தி செய்தார், அதனுடைய கருத்து தான் என்ன? அப்போ பழைய பிரமாணம் நிவர்த்தி செய்திருந்த போதிலும் எதிலிருந்து அது விடுதலையாக்கவில்லை, எது பூரணப்படாமல் இருந்திருக்கிறது, எது முற்றிலும் நிவர்த்தி செய்யக்கூடாதவைகளாக இருந்தது என்பது பற்றி கடந்த பாடத்திலே நாம் பார்த்தோம். பிறகு அந்த பழைய உடன்படிக்கையினுடைய தன்மைகளை குறித்தும் பார்த்தோம். மனசாட்சிக்கு தொடர்பாகவும் பார்த்தோம். காணிக்கைகளும் பலிகளும் மனசாட்சியை பூர்ணப்படுத்தவில்லை. பூர்ணப்படுத்தி இருக்குமானால் நினைவு கூறுதல் கண்டிப்பாக வந்திருக்காது என்பதை பார்த்தோம். அது வருஷந்தோறும் நினைவு கூறுதல் உண்டானது. அப்போ இந்த நியாயப்பிரமாணத்தில் பொருள் அது வந்து அதில் நிழல் இருந்திருக்கிறது. அது ஒரு மரணத்திற்கு ஏதுவான ஊழியம், ஒளிந்து போகிற ஊழியம், ஆக்கினை தீர்ப்பு கொடுக்கிற ஊழியம், சிறந்த மகிமைக்கு முன்பாக மகிமைப்படாதிருந்த ஊழியம், கொல்லுகிற ஊழியம், அடிமைத்தனத்தின் நுகத்திற்குள்ளாக இழுத்து செல்லும் ஊழியம், ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தில் அடிமைத்தனத்திற்குள்ளாக கொண்டு செல்கிற ஊழியம், சத்துருவை பகைக்கிற ஊழியம், அந்நியர்களாக ஏற்படுத்தும் ஒரு ஊழியமாக இருந்தது. விடுதலையாகி நீதிமான்களாக்கப்பட முடியாதிருந்த ஊழியம். பாருங்கள், நியாயப்பிரமாணத்தில் நீதிமானாக்கப்பட்டிருந்தார்கள், ஆனால் விடுதலையாகாமல் இருந்தார்கள். அதில் யாரெல்லாம் நியாயப்பிரமாணத்தில் நீதிமானாக வாழ்ந்தார்கள் என்பதையும் பற்றி பார்த்தோம். பிறகு இதில் இருக்கக்கூடிய தவறான உபதேசத்தையும் இந்த காலத்தில் சொல்லப்பட்ட வசனத்தை கொண்டு போய் நியாயப்பிரமாணத்தின் காலத்தில் பொருத்தி தவறாக பொருத்துகிறதையும் பார்த்தோம். கடைசியிலே பூர்ணப்படுத்தவும் பாவத்தை நிவர்த்தி செய்யவும் அடிமைத்தனத்திலிருந்து இருக்கிற யாவரையும் மீட்கவும் நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதவிக்கவும் பூரணகுமாரனை ஏற்படுத்த பிதாவின் திட்டம் என்னவாய் இருந்தது என்பதை நாம் பேசுவதாக சொல்லியிருந்தோம். என்னவாய் இருந்தது? எபிரேயர் ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். அந்தபடி தேவனும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை சுதந்தரித்துக் கொள்ளுகிறவர்களுக்கு தமது ஆலோசனையின் மாறாத நிச்சயத்தை பூர்ணமாய் காண்பிக்கும்படி சித்தமுள்ளவராய் ஓர் ஆணையினாலே அதை ஸ்திரப்படுத்தினார். பாருங்க, இந்த நிச்சயத்தை, ஆலோசனையின் மாறாத நிச்சயத்தை பூரணமாய் காண்பிக்கும்படி அதுக்கு என்ன வேலை செஞ்சிருக்கார் தேவன்? வந்து ஓர் ஆணையிட்டிருக்கார். அந்த ஆணையினால ஸ்திரப்படுத்தினதாக சொல்றார். இதுதான் அவருடைய தீர்மானம்.
எபிரேயர் ஆறாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல ஓர் ஆணையினால ஸ்திரப்படுத்தி எத்தனை மாறாத விசேஷங்களினாலே நமக்கு ஆறுதல் செஞ்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, எபிரேயர் ஆறு பதினெட்டு, நமக்கு முன் வைக்கப்பட்ட நம்பிக்கையை பற்றி கொள்ளும்படி அடைக்கலமாய் ஓடி வந்த நமக்கு இரண்டு மாறாத விசேஷங்களினாலே நிறைந்த ஆறுதல் உண்டாகும்படி எவ்வளவேனும் பொய்யுரையாத தேவன் அப்படி செய்திருக்கிறார். அப்ப எபிரேயர் ஏழு பன்னிரெண்டுல அந்த மாறாத விசேஷம் இரண்டு என்றால் என்ன? இதை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாக இரண்டு மாறி போகிறது என்ன, அதை நாம் கண்டுபிடிக்கணும் இல்லையா? அப்போ எபிரேயர் ஏழாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே ஆசாரியத்துவமும் மாற்றப்பட்டிருக்குமேயானால் நியாயப்பிரமாணம் மாற்றப்பட வேண்டியதாகும். அப்ப இரண்டு மாறாத விசேஷம் என்னவென்றால் ஆசாரியத்துவமும் நியாய பிரமாணமும் மாற்றப்பட வேண்டியது. அதற்கு மாற்றிட்டு பிறகு நித்தியமான ஆசாரியத்துவமும் ஒரு புதிய பிரமாணத்தை நம்ம கொடுத்திருக்கார். இப்போ மாறி போகிற இரண்டு என்ன என்றால் மாறாத ரெண்டை ஏற்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஒரு ஆணையினாலே இரண்டு மாறாத விசேஷங்களினாலே அதை செய்திருக்கிறார். அப்ப எபிரேயர் ஏழு இருபதுல இருந்து இருபத்தி ரெண்டு, ஓர் ஆணையினால் ஸ்திரப்படுத்தினது என்ன, எதை குறித்து மனமாறாமல் இருப்பார்? அன்றியும் அவர்கள் ஆணை இல்லாமல் ஆசாரியராக்கப்படுகிறார்கள். யாரு? பழைய ஏற்பாட்டில் பூமிக்குரிய ஆசாரியர்கள். இவரோ யாரு? கிறிஸ்து. மெல்கி நீர் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி என்றென்றைக்கும் ஆசாரியராய் இருக்கிறீர் என்று கர்த்தர் ஆணையிட்டார். மனம் மாறாமலும் இருப்பார் என்று தம்முடனே சொன்னவராலே ஆணையோடே ஆசாரியரானார். ஏழு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு, ஆனதால் இயேசுவானவர் ஆணையின்படியே ஆசாரியராக்கப்பட்டது எவ்வளவு விசேஷித்த காரியமோ அவ்வளவு விசேஷித்த உடன்படிக்கைக்கு பிணையாளி ஆனார். அப்போ மாறாத இரண்டு விசேஷங்களை ஓர் ஆணையினால செஞ்சு இந்த வேலையை செஞ்சிருக்கார் இல்லையா? அப்ப இதற்கு இயேசு பூர்ணமாக்கப்பட்டதற்கும் என்ன தொடர்பு அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம் இல்லையா? பிதாவினுடைய திட்டம் என்னவா இருந்தது, எப்படி பூர்ணப்படுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு திட்டத்தை பழைய ஏற்பாட்டிலிருந்து நீக்கி புதிய ஏற்பாட்டுக்கு வந்து பழைய ஏற்பாட்டு முறைமைகளை ஒழித்து, ஆசாரியத்துவத்தை ஒழித்து, பிரமாணங்களை ஒழித்து, ஏன்னா அதுல பூர்ணம் இல்லை, பலவீனமானது, பயனற்றது, இதெல்லாம் மரித்து போகிற ஆசாரியர்கள், பலவீனமான ஆசாரியர்கள், இயேசு நித்தியமானவர், நித்திய உடன்படிக்கை, இதை கொடுப்பதற்கு ஒரு திட்டம் வைத்திருந்தார். அப்ப கேள்வி கேட்போம், இந்த காரியத்திற்கும் இயேசு பூர்ணப்பட்டதற்கும் தொடர்பு என்ன?
எபிரேயர் ஏ ரெண்டு பதினேழு பதினெட்டு. ஒரு உண்மையுள்ள பிரதான ஆசாரியராக இருக்க வேண்டுமானால் யாருக்கு ஒப்பா இருக்கணும்? நமக்கு முன் அவர் பூர்ணமாயிருக்க வேண்டுமானால் அவர் என்ன செஞ்சிருக்கணும்? எபிரேயர் ரெண்டு பதினேழு பதினெட்டு. அன்றியும் அவர் ஜனத்தின் பாவங்களை நிவர்த்தி செய்வதற்கு ஏதுவாக தேவ காரியங்களை குறித்து இரக்கமும் உண்மையும் உள்ள பிரதான ஆசாரியராய் இருக்கும்படி எவ்விதத்திலும் தம்முடைய சகோதரருக்கு ஒப்பாக வேண்டியதா இருந்தது. அவர் தா ஆதலால் அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். சரி, முதல் கருத்தானது, நம்முடைய பிரதான ஆசாரியராய் இருக்கக்கூடியவர் எவ்விதத்திலும் சகோதரருக்கு ஒப்பாக வேண்டியதா இருந்தது. எதுக்கு? இரக்கமும் தேவ காரியங்களை குறித்து இரக்கமும் உண்மையும் உள்ள பிரதான ஆசாரியராய் இருப்பதற்காக, இருக்கும் படிக்கு எல்லா விதத்திலும், அது எவ்விதத்திலும் தம்முடைய சகோதரருக்கு ஒப்பாகணும். ஆசாரியராய் இருப்பதற்கும் சகோதரருக்கு ஒப்பாதற்கும் என்ன காரணம், என்ன கனெக்ஷன் இருக்கிறது? இருக்க போய் சொல்றார் இல்லையா? அப்ப அப்படி இருந்தாதான் அவரை நாம பின்பற்ற முடியும் என்பதற்காக அவர் தம்முடைய சகோதரருக்கு ஒப்பாக வேண்டியதாய் இருந்தது. அதனால அவர் சோதிக்கப்பட்டு பாடுபட்டிருக்காரு. எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, சோதிக்கப்படுபவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கார். சரி, அப்படி வந்த பிற்பாடு அவர் ஒரு பாவம் இல்லாத பிரதான ஆசாரியரா இருந்தா மட்டும்தான் நம்மளை பூர்ணப்படுத்த முடியும். எபிரேயர் நாலு பதினாலு பதினஞ்சு. வானங்களின் வழியாய் பரலோகத்திற்கு போன தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து என்னும் மகா பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறபடியினால் நாம் பண்ணின அறிக்கையை உறுதியாய் பற்றி கொண்டிருக்க கடவோம். பதினைந்தாம் வசனம். நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கிராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராயிருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். அப்ப எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டிருக்காரு. அப்பதான் பிரதான ஆசாரியரான நமக்காக ஆயிருக்காரு. சரி, இது வரைக்கும் அவர் பாவம் இல்லாதவராக இருந்தாரு, நம்மை போல ஆனார்னு பார்த்துட்டோம். எபிரேயர் ரெண்டு பதினாலு பதினாறு. அப்ப நம்மை போல ஆகணும் அப்படின்னா அவங்க எப்படி வந்திருக்கணும்னு கேட்டீங்கன்னா, நம் நம்முடைய பிரதான ஆசாரியர் சோதிக்கப்பட வேண்டுமானால் சகோதரருக்கு ஒப்பாக வர வேண்டியதாய் இருந்தது. அப்படின்னா அதனுடைய கருத்து என்ன? ரெண்டு பதினாலு பதினஞ்சு பதினாறு எபிரேயர்ல. ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்திற்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினால் அழிக்கும்படிக்கு ஜீவ காலமெல்லாம் மரண பயத்திலே என்னை பொறுத்துக் கொள்ளவும். அப்பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார்.
எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மரணத்திற்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினால் அழிக்கும்படிக்கும். இன்னும் கூடுதலாக ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் மீட்கும்படிக்கு. அப்படியான இப்போ பாவம் நிவர்த்தி இருந்தது என்று பழைய ஏற்பாட்டில் பார்த்தோம். பாவம் மன்னிப்புக்காக தான் கொடுக்கப்படுதுன்னு பார்த்தோம். ஆனா அடிமையாக தான் இருக்கிறாங்க, விடுதலை பண்ணவும் இல்லை. பாருங்க, நீதிமானா இருக்கிறாங்க, ஆனா விடுதலை ஆகல. இது இதுதான் நம்ம இன்றைக்கு நம்முடைய பாடத்துல சிறப்பான பாடமா நம்ம மூன்று பாடங்கள் இதை குறித்து பேசிட்டு வந்திருக்கிறோம். இது மூணாவது பாடமா இருக்கிறது. ஆகையினால ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கு அப்படியா இருக்கார். அப்போ அப்படி ஆகணும்னா அவர் தேவதூதருக்கு உதவியாக கை கொடுக்கக்கூடாது. ஆபிரகாமின் சந்ததி, அது மாம்ச ரீதியான மக்களுக்கு மாம்சமாக அந்த சந்ததிக்கு உதவியாக கை கொடுத்திருக்கார். ஏன்னா இயேசு கிறிஸ்து சொன்னார் இல்லையா, ஆபிரகாம் சந்ததி என்று உங்களை அறிவேன், ஆனா என் உபதேசம் உங்களுக்குள்ள என்ன செய்ய மாட்டேங்குது, இடம் பெற மாட்டேங்குது அப்படின்னு சொன்னார். அப்ப தேவதூதருக்கு ஆப்போசிட் தான் ஆபிரகாமுடைய சந்ததி. அப்ப தேவதூதர் ஆவிகளா, காற்றுகளா, அக்னி ஜுவாலைகளாக இருக்கிறான்னு சொல்லி ஒன்றாம் அதிகாரத்துல நம்ம பார்க்க முடியும். சரி, எபிரேயர் ரெண்டு பத்துல ரட்சிப்பின் அதிபதியை எப்படி பூர்ணப்படுத்தினார்? இது நமக்கு எல்லாருக்கும் தெரியல. இந்த காட்சி நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த உபத்திரவம் பழைய பிரமாணத்தில் உள்ளதா? பழைய பிரமாணத்தில் பூர்ணப்படுத்தல் இருந்ததா? அதை வாசிக்க போறோம். எபிரேயர் ரெண்டு பத்து, ஏனென்றால் தமக்காகவும் தம்மாலேயும் சகலத்தையும் உண்டாக்கினவர் அநேக பிள்ளைகளை மகிமையில் கொண்டு வந்து சேர்க்கையில் அவர்களுடைய ரட்சிப்பின் அதிபதி உபத்திரவங்களினாலே பூர்ணப்படுத்துகிறது அவருக்கு ஏற்றதா இருக்கிறது. உபத்திரவம் ஆபிரகாம் காலம் தொடங்கி இதுவரைக்கும் உபத்திரவம் இருக்கிறது. அப்ப எந்த உபத்திரவம் பூர்ணப்படுத்தினது பாருங்க. அப்போ நம்ம நாமும் இந்த நாட்கள்ல வாழ்றோம் இல்லையா, இது எந்த பாடுகள் நம்மை பூர்ணப்படுத்தும்? வித்தியாசம் இருக்கா இல்லையா? அப்படியானா இந்த உபத்திரவங்களாலே பூர்ணப்படுத்த வேண்டுமானால் அது எங்கிருந்து வந்தது? பொல்லாத யூதர்கள் தான் கொடுத்தாங்க. கீழ்ப்படியாத, அடங்காத, மறுக்கிற, பரிசோதிக்கிற யூதர்கள் மூலமா தான் வந்தது. சரி, ரைட்டு. அந்த பாடுகள் அப்ப நியாயப்பிரமாணத்துல அது இல்லையா? அப்படி இருந்ததா? இருந்ததானா சொல்லுங்க. கண்ணுக்கண் பல்லுக்கு பல்லுதானே இருந்துச்சு. இப்ப எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம் எட்டு ஒன்பது, பட்ட பாடுகளினால் கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு பூர்ணராக்கப்பட்டார் என்றால் பாடுகளும் அதை தொடர்ந்து பூர்ணமும் பழைய ஏற்பாட்டில் உண்டானதா? இதுதான் நம்முடைய ஆரம்பத்திலிருந்து கேள்வி. அவர் குமாரனாயிருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு தாம் பூர்ணரான பின்பு கீழ்ப்படுகிற யாவருக்கும் நித்திய ரட்சிப்பை அடைவதற்கு காரணராகி. இப்ப பாடுகள் உபத்திரவம் என்பது மனதிற்கும் இருதயத்திற்கும் சம்பந்தப்பட்ட செயல் என்று நாம் நன்றாக அறிந்துள்ளோம். ஆனால் எபிரேயர் ஏழு பத்தொன்பதிலே, ஆனால் பாடுகளுக்கும் உபத்திரவத்திற்கும் தொடர்பான சட்டம் முந்தின கட்டளையா அதிகமான நம்பிக்கையா? இங்கதான் நம்முடைய பாடத்தினுடைய மிக மிக முக்கியமான கருத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். பாடுகளுக்கும் உபத்திரவத்திற்கும் தொடர்பான சட்டம் முந்தின கட்டளையா அதிகமான நம்பிக்கையா? எபிரேயர் ஏழு பத்தொன்பது. நியாய பிரமாணமானது ஒன்றையும் பூர்ணப்படுத்தவில்லை. நாம் ஆரம்பிக்கும் போதே இங்கிருந்து ஆரம்பிச்சோம். அதிக நன்மையான நம்பிக்கையை வருவிப்பதே பூர்ணப்படுத்துகிறது. அந்த நம்பிக்கையினாலே தேவனிடத்தில் சேர்கிறோம். அப்ப எது பூர்ணப்படுத்துகிறது? அதிக நம்பிக்கையா நன்மையான நம்பிக்கையை வருவிப்பதே பூர்ணப்படுத்துகிறது. எபிரேயர் பதினொன்று பத்தொன்பது, விசுவாசத்தினால் நற்சாட்சி பெற்றவர்களாய் இருந்தாலும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடைந்தார்களா? இவர்கள் எல்லாரும், எபிரேயர் பதினொன்று பத்தொன்பது வாசிப்போம். இவர்கள் எல்லாரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமற் போனார்கள். நாற்பது பதினொன்று நாற்பது, அவர்கள் பூரணராக வேண்டுமானால் நமக்கென்று முன்னதாக நியமித்தது என்ன? இதை நீங்க கவனமா கவனிங்க, கர்த்தர் உணர்ந்து கொள்ளை தரட்டும். அவர்கள் பூரணராக வேண்டுமானால் நமக்கு முன்னதாக எதை நியமித்திருக்கிறார்? யார் யாருக்கு யார் இல்லாம அவங்க பூரணராக முடியாது. எபிரேயர் பதினொன்று நாற்பது, அவர்கள் நம்மை அல்லாமல் பூரணராகாதபடிக்கு விசேஷித்த நன்மையானதொன்றை தேவன் நமக்கு முன்னதாக நியமித்திருக்கிறார். எபிரேயர் ஏழு இருபத்தி எட்டு வாசிப்போம். பூரணரான குமாரனை ஏற்படுத்தினது எது? நியாயப்பிரமாணத்தில் இருந்ததா? நியாயப்பிரமாணமா? இல்ல நியாயப்பிரமாணத்திற்கு பின்பு உண்டான ஆணையோட கூடிய வசனமா? பாருங்க, இந்த ஆணையும் இரண்டு மாறாத விசேஷங்களை நீங்க மறக்க வேண்டாங்க. இதுதான் நம்முடைய முக்கியமான கருத்து. சுத்தி வர்றது பூரணம், அது எங்கிருந்து தான் வர முடியும். படிப்போம். ஏழு இருபத்தி எட்டு, நியாயப்பிரமாணமானது பலவீனமுள்ள மனுஷர்களை பிரதான ஆசாரியராக ஏற்படுத்துகிறது. நியாயப்பிரமாணத்திற்கு பின்பு உண்டான, பாருங்க, நியாயப்பிரமாணத்திற்கு முன்பு இல்லைங்க, நியாயப்பிரமாணத்திற்கு பின்பு உண்டான ஆணையோடே விளங்கிய வசனமோ என்றென்றைக்கும் பூரணரான குமாரனை ஏற்படுத்துகிறது. அப்ப இயேசு எப்படி பூரணரான குமாரனாக ஏற்படுத்தப்பட்டார் என்று அறிந்து கொள்றோமா? நியாயப்பிரமாணத்திற்கு பின்பு உண்டான ஆணையோடு விளங்கிய வசனமோ என்றென்றைக்கும் பூர்ணரான குமாரனை ஏற்படுத்துகிறது. நம்ம ஒரு கேள்வி கேட்டோம், அதற்கு பதில் சொல்லியிருக்கிறோம். அப்ப இயேசு, இயேசுவின் பூரணம், இயேசு நியாயப்பிரமாணத்தினால் பூரணராக்கப்பட்டாரா என்றால் இல்லை. பாருங்க, நியாயப்பிரமாணம் பாவத்தை நிவர்த்தி செய்ததா என்றால் அது இல்லை. நியாயப்பிரமாணம் மனசாட்சியை சுத்திகரித்ததா என்றால் இல்லை. நியாயப்பிரமாண சட்டத்தினால் பூர்ணம் இருந்ததா என்றால் அதுவும் இல்லை. அப்ப எது பூர்ணப்படுத்தினது? நியாயப்பிரமாணத்திற்கு பின்பு உண்டான ஆணையோடே விளங்கிய வசனம்தான் என்றென்றைக்கும் பூரணரான குமாரனை ஏற்படுத்துகிறது. கிறிஸ்து வர்றதுக்கு முன்னாடி கிறிஸ்துவின் பாடுகள் பற்றி பேசப்பட்டதா? கிறிஸ்துவின் பாடுகளை தெரிந்து கொண்ட பரிசுத்தவான்கள் இருக்கிறாங்களா? அந்த நிந்தைய பாக்கியமா என்ன மக்கள் இருக்காங்களா? எபிரேயர் பதினொன்னு இருபத்தி நாலு இருபத்தி ஆறு, கிறிஸ்துவின் பாடுகள் கிறிஸ்துவின் சிந்தை. விசுவாசத்தினாலே மோசே தான் பெரியவனான போது பார்வோனுடைய குமாரத்தின் மகன் எண்ணப்படுவதை வெறுத்து அனித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களோட துன்பத்தை அனுபவிப்பதை தெரிந்து கொண்டு இனி வரும் பலன்மேல் நோக்கமாயிருந்து எகிப்திலுள்ள பொக்கிஷங்கள் நிமித்தம் கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தையை அதிகமாக பாக்கியமாக என்று எண்ணினான். அவருக்கு வரும் நிந்தை அப்படி வார்த்தை இருக்கு இல்லையா? அப்ப யார் நிந்தை? கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தை. இது ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க பாருங்க. ஒன்னு பேதுரு ஒன்று பத்து பதினொன்னுல பன்னெண்டு பதிமூணு வரைக்கும் உங்களுக்கு உண்டான கிருபையை குறித்து தீர்க்க தரிசனம் சொன்ன தீர்க்கதரிசிகள் இந்த ரட்சிப்பை குறித்து கருத்தாய் ஆராய்ந்து பரிசோதனை பண்ணாங்க. தங்களில் உள்ள கிறிஸ்துவின் ஆவியானவர் கிறிஸ்துவுக்கு உண்டாகும் பாடுகளையும் அவைகளுக்கு பின்வரும் மகிமையும் முன்னறிவித்த போது இன்ன காலத்தை குறித்தார் என்பதையும் அந்த காலத்தின் விசேஷம் இன்னதென்பதையும் ஆராய்ந்தார்கள். தங்கள் நிமித்தம் அல்ல, நமது நிமித்தமே இவைகளை தெரிவித்தார்கள் என்று அவர்களுக்கு வெளியாக்கப்பட்டது. பரலோகத்திலிருந்து அனுப்பப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே உங்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கித்தவர்களை கொண்டு இவைகள் இப்பொழுது அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டு வருகிறது. இவைகளை உற்று பார்க்க தேவதூதரும் ஆசையாயிருந்தார்கள். ஆகையால் உங்கள் மனதின் அறையை கட்டிக்கொண்டு தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருந்து இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு அளிக்கப்படும் கிருபையினால் பூர்ண நம்பிக்கையுள்ளவர்களாய் இருங்கள்.
பதினோராம் வசனம் படிச்சீங்களா? தங்களில் உள்ள கிறிஸ்துவின் ஆவியானவர் கிறிஸ்துவுக்கு உண்டாகும் பாடுகளையும் அவைகளுக்கு பின்வரும் மகிமையும் முன்னறிவித்தது. அப்படியானால் கிறிஸ்துவின் பாடுகள் பூர்ணரான குமாரனை ஏற்படுத்தினது, ஆணையோட கூடிய வசனம். அப்ப இயேசு நியாயப்பிரமாணத்தினால் பூர்ணராக்கப்பட்டாரா? நியாயப்பிரமாணத்தில் பூரணம் இருந்ததா? பாருங்க, தேவனுடைய தீர்மானம் என்னவா இருந்துச்சு? ஆலோசனையின் மாறாத நிச்சயத்தை காண்பிக்கத்தக்கதாக பூரணமாய் காண்பிக்கும்படி ஓர் ஆணையினால சிறப்படுத்தியிருக்கார். அதனாலதான் குமாரனை ஏற்படுத்தியிருக்கார். அந்த ஆணை தான் நமக்கு விசேஷித்த ஒரு காரியமா இருக்கிறது. அது அதனால ரெண்டு மாறாத விசேஷங்கள் வந்து நமக்கு ஆறுதல் படுத்திருக்காரு. நம்ம அடைக்கலமா ஓடி வந்த இரண்டு மாறாத விசேஷங்கள் ஆசாரியத்துவமும் உடன்படிக்கைக்கு பிணையாளியுமா இருக்கிறார். அப்போ ஓர் ஆணையில ஸ்திரப்படுத்தினது மனம் மாறாமல் இருக்கிறீங்கன்னா, என்றென்றைக்கும் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி என்றென்றைக்கும் ஆசாரியராக இருக்கிறீர் என்று கர்த்தர் ஆணையிட்டிருக்கார். அதுல மனது மாறவும் இல்லை. சொன்னவராலே ஆணையோடே ஆசாரியர் ஆனார். அதுபோல உடன்படிக்கைக்கும் பிணையாளி ஆயிட்டார். அப்ப இதுக்கும் இயேசு பூர்ணராக்கப்பட்டதுக்கும் தொடர்பு என்னன்னு பார்த்தோம். அவர் ஆசாரியர் ஆகணும்னா சகோதரனுக்கு ஒப்பா வந்தான்னு பார்த்தோம். பாவம் செய்யாம இருக்கணும்னு பார்த்தோம். அவர் மா பிள்ளைகள் மாம்சத்தையும் ரத்தத்தையா உடையவங்களா இருக்கிறது போல அவரும் வரணும், நாம் பரிதபிக்கக்கூடிய பிரதான ஆசாரியரா இருக்கணும் என்று நாம பார்த்தோம். விடுதலை பண்ணுவதற்காக வரணும். அப்ப ரட்சிப்பின் அதிபதியை உபத்திரவங்களால தான் பூர்ணப்படுத்தினார். அது நமக்கு தெரிஞ்சிருச்சு. அப்ப பாடுகள் உபத்திரவம் என்பது மனதிற்கும் இருதயத்திற்கும் சம்பந்தப்பட்ட செயல் என்று நன்றாக அறிந்திருக்கிறோம். ஆனா பாடுகளுக்கு உபத்திரவுக்கும் தொடர்பான சட்டம் முந்தின கட்டளையா கட்டளையா நம்பிக்கையுடைய நம்பிக்கை. அப்ப இயேசுவினுடைய செயல்பாடு இப்படி தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா நியாயப்பிரமாணம் ஒன்றையும் பூர்ணப்படுத்தலை என்று சொல்லிட்டு தான் சொல்றாரு. அதிக நன்மையான நம்பிக்கையை வருவிப்பதே பூர்ணப்படுத்துகிறது. அந்த நம்பிக்கையினாலதான் தேவன்கிட்ட சேர்கிறோம். நாம் அப்படி இருப்போம் என்றால் இயேசு எப்படி இருந்திருப்பாரு? நமக்கு முன்னோடினவராயிருக்கிற இயேசு அவரும் அப்படித்தான் இருந்திருக்கணும். அப்போ பூர்ணரான குமாரனை ஏற்படுத்தினது எது என்று பார்த்தீங்கன்னா நியாயப்பிரமாணத்திற்கு பின்பு உண்டான ஆணையோடு கூடிய வசனம். அதுதான் பூர்ணரான குமாரனை ஏற்படுத்தினது. செபிப்போமா?
பரலோகத்தில் வாசமாயிருக்கிறதான பரிசுத்த பிதாவே, இவ்வளவு நேரமாக நாங்கள் ஒரு மூன்று பகுதியாக இதை பேசியிருக்கிறோம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நியாயப்பிரமாணம் ஒரு நிழலாக இருந்திருக்கிறது. புதிய பிரமாணம் பொருளாக கிறிஸ்து மூலமாக அது கொடுக்கப்பட்டிருக்கிறது. நியாயப்பிரமாணமானது ஒன்றையும் பூர்ணப்படுத்தவில்லை. அதிக நன்மையான நம்பிக்கையை வருவிப்பதே பூர்ணப்படுத்தியிருக்கிறது. இயேசு நியாயப்பிரமாணத்தின் கீழ் வாழ்ந்திருந்த போதிலும், பாவம் இல்லாதவராய் அவர் சகோதரருக்கு ஒப்பாக இருந்த போதிலும் கூட, அவர் நம்பிக்கையினாலே அதிகமான வேலைகளை செய்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, நன்மையான காரியங்களை செய்திருக்கிறார். நியாயப்பிரமாணத்திற்கு பின்பு உண்டான ஆணையோட கூடிய வசனம்தான் அவர் என்றைக்கும் பூர்ணரான குமாரனாக ஏற்படுத்தியிருக்கிறது. பிதாவே, இவைகளை உணர்ந்து கொள்ளவும் எங்களுக்கு உதவி செய்ததற்காக நன்றி. பிதாவே, ஜாக்கிரதையாய் படிக்கும்படியாக செய்தீர். கேட்ட பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். வாழ்த்துக்கள் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே.